SRIRAMAJAYAM. இது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற திருமருகல் பேருந்து நிலையம். இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் திருச்செங்காட்டங்குடி ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் திருக்கோவில், ஸ்ரீ கணபதீஸ்வரம் திருக்கோவிலை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். செண்பகப்பூ திருவிழாவை ஒட்டி இந்த திருக்கோவிலுக்கு சென்ற யாத்திரையின் படப்பதிவுகளை தான் இப்போ பார்க்குறோம் நம்ம. வேளாக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் திருச்செங்காட்டங்குடி, புத்திர பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஸ்தலம். சிறுத்தொண்ட நாயனார் சிவபிரானுக்கு பிள்ளைக்கறி அமுது படைத்த தலம். பாருங்க, சந்தன நங்கை, சீராளன், திருவெங்காட்டு நங்கை மற்றும் சிறுத்தொண்ட நாயனாரை தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவபெருமான் சிவன் அடியாராக பைரவ ரூபத்தில் வந்து இந்த திருச்செங்காட்டங்குடியில் சிறுத்தொண்ட நாயனார் இல்லத்தில் பிள்ளை கரியமுது கேட்டு வந்த திருத்தலம் இது. ஐயனே சிவனடியாராக அமுது கேட்டு வந்த ஐப்பசி பரணி நட்சத்திர நன்னால அமுது படையல் திருவிழாவா கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம பார்க்கறது சித்திரை திருவிழா, திருச்செங்காட்டங்குடி பிரம்மோற்சவம். திருவோண நட்சத்திரமாகிய இன்றைக்கு செண்பகப்பூ திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருக்கு செண்பகப்பூ மனம் வீச ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் காட்சி கொடுத்த திருநாள் தான் இது. திருக்கோவில் தீர்த்தம் சத்திய தீர்த்தம். இது சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி, இந்திர, யம, வருண, வாயு மற்றும் சீராள தீர்த்தமான 9 தீர்த்தங்களின் சங்கமம்தான் இந்த திருக்குளம்னு சொல்கிறாங்க. கணபதீஸ்வரம் திருக்கோவில் இது. இதில் இருக்கிற உற்சவர் பிக்ஷாடனர் ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர். திருவோண நட்சத்திர தண்ணிக்கு ஸ்ரீ உத்தராபதீஸ்வரருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அதுக்கப்புறம் வெள்ளை சார்த்தி உலா வருவார். இரவு பவழ பல்லாக்கில் நடுநிசி 2 மணிக்கு மாடவீதி உலா வந்து வடக்கு மூலையில் மாடவீதியில் காலை 3 மணிக்கு ஐயடிகள் காடவர்கோனுக்கு செண்பக மனம் வீச தரிசனம் கொடுத்த திருக்காட்சியை ஒவ்வொரு வருடமும் உத்தராபதீஸ்வரர் பக்தர்களுக்கும் கொடுத்தருள்றாரு. ஐயடிகள் காடவர்கோன் காடவ வம்சத்து அரசர்.
க்ஷேத்திர வெண்பா அப்படின்னு அவர் எழுதிய 24 பாடல்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எல்லா சிவ கஷேத்திரங்களுக்கும் சென்று சிவபெருமான வணங்கி வராரு. இந்த திருச்செங்காட்டங்குடி வந்தப்ப சீராளன் சிறுத்தொண்டன் புராணத்தை கேட்டுட்டு, சிவபெருமானே நீ எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு நீண்ட நாள் தங்கியிருந்து பிரார்த்தனை செய்தாராம். அப்ப சிவபெருமான் இத்திருக்கோவிலை திருப்பணி செய்து உத்தராபதியார் திருவுருவம் அமைத்து சித்திரை திருவோணத்தில் குடமுழுக்கு செய்வாயாகில் யாம் சண்பகப்பூ மணம் வீச காட்சி தருவோம் அப்படின்னு சொன்னாராம். அதனால ஐயடிகள் காடவர்கோன் இங்க ஸ்ரீ உத்தராபதீஸ்வர சுவாமிக்கு கோவில் கட்டினதா சொல்றாங்க. நம்ம இப்ப கோவிலுக்குள்ள வந்துட்டோம். இந்த திருக்கோவில் கணபதீஸ்வரம் திருக்கோவில் அப்படின்னு தான் அழைக்கப்படுகிறது. திருமுறைகள்லையும் கணபதீஸ்வரம் திருச்செங்காட்டங்குடி அப்படின்னு தான் இந்த இடத்த குறிப்பிடுறாங்க. தெற்கு வாசல் 3 நிலை கொண்ட கோபுரத்தை பார்க்குறோம். தெற்கு வாசல் வழியாகவும் இந்த திருக்கோவிலுக்கு தரிசனம் பண்ண வர முடியும். தெற்கு வாசலுக்கு நேர அம்பாள் சன்னிதானம். திருஞான சம்பந்தர் 2 பதிகங்கள் இந்த திருக்கோவிலுக்கு செஞ்சிருக்காரு. அதை தவிர திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும் கலந்து ஒரு பதிகம் அங்கமும் வேதமும்னு செய்திருக்காரு. திருக்கோவில் அம்பாள் அருள்மிகு வாய்த்த திருகுகுழல் அம்மை சூழிகாம்பாள் தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமரம் நேரா உள்ள போனா அருள்மிகு உத்தராபதீஸ்வரர் கணபதீஸ்வரர் தரிசனம் பண்ண முடியும். திருக்கோவிலுக்கு பிரார்த்தனைக்காக காவடி எடுத்திருக்கிறவங்கள பார்க்குறோம். நேரா உள்ள போனா கிழக்கு நோக்கிய சிவபெருமான் கணபதீஸ்வரர் லிங்க ரூபத்துல காட்சி அளிக்கிறாரு. தேவர்களை துன்புறுத்திய கஜமுகாசுரனை சிவபெருமானின் ஆணைப்படி விநாயகர் இந்த ஸ்தலத்துல சம்ஹாரம் செய்யறாரு. அந்த சூரசம்ஹாரம் செஞ்ச பாவம் நீங்கிறதுக்காக சிவபெருமான லிங்க ரூபமா பிரதிஷ்டை பண்ணி பூஜை செய்த இடம்தான் இந்த கணபதீஸ்வரம். சிவபெருமான் சிறப்பான தரிசனம். கோவில் பிராகார வளத்துல முதல்ல நம்ம பார்க்கறது சிறுத்தொண்ட நாயனார் உத்தராபதீஸ்வரரை வணங்கும் திருக்கோலம். பாருங்க, நேரா இருக்கிறது உத்தராபதீஸ்வரர் சன்னிதானம், பிட்சாடனர் சன்னிதானம் இது. இந்த உத்தராபதீஸ்வரர் தேவராஜாக்கு தான் இன்னைக்கு அபிஷேகம், மகா அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. நம்ம கோவில் பிராகாரம் வலம் வரலாம். சிறுத்தொண்ட நாயனாரோட இயற்பெயர் பரஞ்சோதியார். ஆயுர்வேத கலையும் சமஸ்கிருதத்துல வல்லமையும் கொண்ட அவரு பல்லவ மன்னனுக்கு போர்படை தலைவராக இருக்காரு. இந்த பிராகார மண்டபத்துல 63 நாயன்மார்களும் அதுக்கப்புறம் அஷ்டமூர்த்திகள், அதாவது காலசம்ஹாரமூர்த்தி, கங்காளமூர்த்தி, பிட்சாடனமூர்த்தி, திரிபுர சம்ஹாரமூர்த்தி எல்லாரும் வரிசையா வீற்றிருக்காங்க. இது ஸ்தல விருட்சம் ஆத்தி மரம். இந்த ஸ்தல விருட்சம் சிவபெருமானே சிவன் அடியாராக காத்திருந்த இடம். நம்ம சிறுத்தொண்டர் புராணத்தை தொடரும்போது இதனுடைய முக்கியத்துவம் புரியும். பல்லவ மன்னனுடைய படை தளபதியாக இருந்த பரஞ்சோதி சாளுக்கியரோட போர் புரிந்து வாதாபி வென்று அந்த கணபதியை கொண்டு வந்து பல்லவர் மன்னர் காலத்துல, இந்த சிறு தொண்டர் காலத்துல தான் இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டது வாதாபி கணபதி. நம்ம இப்ப பிராகார வளத்துல வாதாபி கணபதிய தரிசனம் பண்ணிக்கிறோம். மூல முதல்வன் விநாயகர், சிறப்பான தரிசனம். இந்த போருக்கு பிறகு சிறு தொண்டர் பரஞ்சோதியார் தன்னை தளபதி பதவியிலிருந்து விடுவித்து கொண்டு கணபதீஸ்வரத்துல சிவத்தொண்டு புரிய ஆரம்பிக்கிறாரு. பல்லவ மன்னனும் நிதி குவியல்களை கொடுத்து அனுப்புறாரு. இப்ப நம்ம தரிசனம் பண்றது திருச்செங்காட்டாங்குடி வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. வங்கார மார்பிலோனி தாரோடுயர் கோடசையன்னு திருப்புகழ் கொண்ட முருகப்பெருமான் இவரு. அருணகிரிநாதர் சொல்றாரு, எண்டோளர் காதல் கோடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாசமயில் மேலழகோடன் காதல் மாலை முடி ஆறுமுகவா அமரர் பெருமாளே அப்படிங்கிறாரு. சிறு தொண்டருடைய பிள்ளைக்கறி புராணம் அருணகிரிநாதரும் சொல்லியிருக்காரு பாருங்க. இப்ப பிராகார வளத்துல நம்ம மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிக்கிறோம். சிறு தொண்டர் புராணத்தை தொடருவோம். சிவனடியார்களுக்கு சிறந்த பணி செய்ய திருவெண்காட்டு நங்கை அப்படிங்கிற நற்குண நங்கைய மணமுடித்திருந்தாரு இந்த பரஞ்சோதியாருங்கிற சிறு தொண்டர். சிவனடியார்களை நாள்தோறும் அமுது செய்வித்து அகமகிழ்ந்த பிறகுதான் தான் உன்னும் உயர்ந்த தவத்தை மேற்கொண்டு அந்த நியதி வழுவாமல் வாழ்ந்து வந்தார். வருகின்ற சிவனடியார்களை இனிய மொழிகள் கூறி வணங்கி போற்றி வழிபடுதலால் தான் அவருக்கு சிறு தொண்டர்னே பேர் வந்தது. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அவருக்கு சிவனடியார் யாரும் வரல, அதனால நான் ஊர் முழுவதும் தேடி பார்த்து எங்க இருந்தாவது சிவனடியாரை கூட்டின்னு வரேன்னு சொல்லிட்டு வெளியில போறாரு. அந்த நேரம் பார்த்து இந்த சிறு தொண்டருடைய சிவபக்திய சோதனை செய்யும் விதமாக சிவபெருமான் வைரவ கோலத்துடன் பெரும் பசியுடைய சிவனடியார் போல சிறு தொண்டர் இல்லத்துக்கு வந்து தொண்டனார்க்கு எந்நாளும் சோறளிக்கும் திருத்தொண்டர் வண்டார் பூந்தாரார் இம்மனைக்குள்ளாரோ அப்படின்னு கேட்கிறாரு. இவரோட கோலத்தை பார்த்துட்டு அந்த வீட்டில் வேலை செய்யற சந்தன தாதையார், சந்தன நங்கைன்னு சொல்றோம், அவர் வந்து சொல்றாரு, அமுது செய்விக்க எல்லையில் புகழ் அடியவரை தேடி அவர் சென்றுள்ளார், எம்மை ஆளுடையவரே இல்லத்தில் எழுந்தருளியிரும் அப்படின்னு சொல்றாங்க சந்தன நங்கை. அதுக்கு அந்த சிவனடியார் சிவபெருமான் தான், பெண்கள் தனித்திருக்கும் இடத்தில் தனியாக நாம் புகோம் என அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கவும் திருவெண்காட்டு நங்கையார் உள்ளேந்து வந்து சொல்றாங்க, அம்பலவர் அடியவர் எவரையும் அமுது செய்விக்க காணாதவராய் தேடி போயுள்ளார், உடன் வந்து விடுவார், இங்க எழுந்தருள்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவரு இறைவனார் நம்ம பைரவரா வந்த இந்த சிவபெருமான், ஒப்பில் மனையறம் புறப்பீர் உத்தராபதியுள்ளோம், செப்பரும் சீர் சிறு தொண்டர்தமை காண சேர்ந்தனம் யாம், எப்பரிசு அவர் ஒழிய இங்கு இரோம், கணபதீஸ்வரத்தின் கண் வண்ணமலர் ஆத்திமரத்தின் கீழ் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. நம்ம பார்த்த ஸ்தல விருட்சம் அந்த ஆத்திமரம் தான். சிறு தொண்ட நாயனார் இல்லத்துக்கு சிவனடியாரா போன சிவபெருமான் அவருக்காக காத்திருந்த இடம்தான் இந்த ஸ்தல விருட்சம். சிவபெருமானே எழுந்தருளி அமர்ந்திருந்த அந்த ஸ்தல விருட்சம் எவ்வளவு சிறப்பானதுன்னு புரிஞ்சிருக்கும். நம்ம இப்ப இந்த திருக்கோவிலுடைய உள் பிராகார வலம் நிறைவு பெற்று மீண்டும் கணபதீஸ்வரம் உத்தராபதீஸ்வரர் சன்னிதானம் கிட்ட வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மிக பெரிய திருக்கோவில் இது. இந்த திருக்கோவிலுடைய வெளிப்பிராகாரம் வலம் வரும்போது நம்ம சீராளன் மீண்டு வந்ததையும் இந்த திருக்கோவில் பதிகங்களையும் சிந்திக்கலாம். ஆத்திநாதா தேவராஜா போற்றி போற்றின்னு உத்தராபதீஸ்வரரை வணங்குவது மரபு. மகா அபிஷேகம் நிறைவு பெற்று உத்தராபதீஸ்வரர் வெள்ளைச்சாத்தி ஊர்வலமா வந்ததை தரிசனம் பண்ணி இப்ப நம்ம வெளிப்பிராகார வலம் வரலாம். சிறு தொண்டர் புராணத்துல அவரு சிவனடியார் யாரும் கிடைக்காம வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி திருவெண்காட்டு நங்கை கிட்ட வருத்தப்படும் போது அவங்க சொல்றாங்க, இப்பதான் ஒரு சிவனடியார் நம்ம இல்லம் தேடி வந்தாரு, பெண்கள் மட்டும் இருக்கிற இந்த இல்லத்துக்கு நான் உள்ள வரமாட்டேன்னு சொல்லி கணபதீஸ்வரம் கோயில் ஆத்தி மரத்தடியில அமர்ந்திருப்போம், சிறு தொண்டரை அனுப்பி வைங்க சொல்லி சொன்னாங்க, அதனால நீங்க போய் அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம இப்ப 3 நிலை கொண்ட மேற்கு வாசல் கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம்.
உடனே சிறு தொண்டரும் கணபதீஸ்வரம் ஸ்தல விருட்சம் ஆத்தி மரமா இப்ப இருக்கு இல்லையா, அந்த மரத்தடியில இருந்த சிவனடியார இல்லத்துக்கு அழைத்து வருகிறாரு. இல்லம் வந்த சிவனடியார் தலைக்கறி நாம் விரும்பி உண்பது அப்படின்னு சொன்ன உடனே கணவனும் மனைவியும் சேர்ந்து தன்னுடைய ஒரே மகனை பிள்ளைக்கறியா சமைச்சு அந்த சிவனடியாருக்கு படைக்கும்போது சந்தனக்காட்டு நங்கை அவருக்கு மிகவும் விருப்பமான அந்த பிள்ளைக்கறியுடைய தலைய தனியா எடுத்து வச்சு பரமாறுறாங்களாம். இவங்க 3 பேருடைய மனதிடத்தை கண்டு அவங்களுடைய பக்திய சிவனடியார் மேல வைத்திருக்கிற மரியாதையை உணர்ந்த சிவபெருமான் மேலும் சோதிக்க விரும்பாம உன் மகனை அழை அப்படிங்கிறாரு. இப்போது உதவானவன் அப்படின்னு சிறு தொண்டர் சொல்லவும் நாடி அழையும் அப்படின்னு அந்த சிவனடியார் பைரவர் சொல்ல, சிறு தொண்டர் தன் மனைவியோட வெளியில வந்து மைந்தா வருவாய் சீராளா வருவாய் அழைத்தவுடனே பாடசாலையிலேருந்து வர குழந்தை போல அந்த சீராள தேவன் ஓடி வரவும் மனைவியார் அந்த குழந்தைய கையில வாரி தழுவி கணவன் கையில கொடுக்க இருவரும் இல்லத்துக்குள் சென்றபோது பைரவர் மறைந்து சோமாஸ்கந்தராக விண்ணில் காட்சி அளித்தாராம். சிவபெருமான் சிறுத்தொண்டன், சீராளன், திருவெண்காட்டு நங்கை, சந்தன நங்கை நால்வருக்கும் சோமாஸ்கந்தராக தரிசனம் கொடுத்த ஸ்தலம்தான் இந்த கணபதீஸ்வரங்கிற திருச்செங்காட்டங்குடி. திருஞான சம்பந்தர் முதல் திருமுறையில நரை கொண்ட மலர் தூவி அப்படிங்கிற பதிகத்துல சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டங்குடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதீஸ்வரத்தானே. அதே மாதிரி சீரேற்றம் உடைத்தாய செங்காட்டங்குடியதனுள் காரேற்ற கொன்றையான் கணபதீஸ்வரத்தானே அப்படின்னு ஒவ்வொரு பாடல்லையும் திருச்செங்காட்டாங்குடியில் உரையும் கணபதீஸ்வரத்தானே அப்படின்னு வழிபடுறாரு. திருஞான சம்பந்தர் மூன்றாம் திருமுறையில இதே கோவில இன்னொரு பதிகம் பாடியிருக்காரு. செங்காட்டுங்குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமாளே அப்படின்னு ஒவ்வொரு பாடல்லையும் திருச்செங்காட்டங்குடியிலிருந்த சிறு தொண்டர் செய்த சிவ பணிகளை மிகவும் விவரமா குறிப்பிட்டிருக்காரு. திருநாவுக்கரசர் ஆறாம் திருமுறையில திருத்தாண்டகத்துல இந்த திருச்செங்காட்டங்குடி பதிகம் செஞ்சிருக்காரு. பெருந்தகையை பிறர்க்கரிய மாணிக்கத்தை அப்படிங்கிற தேவாரத்துல அன்று ஆளின் கீழ் திருந்து மறைப்பொருள் நால்வர்க்கு அருள் செய்தானை செங்காட்டங்குடியதனில் கண்டேன் நானே அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு பாடல்லையும் செங்கனக திரள் தோளம் செல்வன் தன்னை செங்காட்டங்குடியதனில் கண்டேன் நானே.
செஞ்சினத்த திரிசூல படையான் தன்னை செங்காட்டங்குடியதனில் கண்டேன் நானே அப்படின்னு ஒவ்வொரு பாடல்லையும் சொல்றாரு. சுந்தரர் 7ஆம் திருமுறையில திருத்தொண்ட தொகையில செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர் கடியேன் அப்படின்னு இந்த ஸ்தலத்தை குறிப்பிடுறாரு. செண்பகப்பூ திருவிழா சித்திரை பெருவிழால கணபதீஸ்வரம் திருச்செங்காட்டங்குடி ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் திருக்கோவில் சிறப்பான தரிசனம். திருநாவுக்கரசர் வரிகள்ல திருகுகுழல் உமைநங்கை பங்கன் தன்னை செங்காட்டங்குடியதனில் கண்டேன் நானே. ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.